ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பெற்றோர்கள் இருக்கீங்கல்ல இங்க? ஏன்னா ரொம்ப டைம் ஆயிட்டு இருக்கு, அதனால கேக்குறோங்க. எல்லாருமே இருக்கீங்கல்லங்க? குழந்தைகளுடைய பெற்றோர்கள்லாம் இருக்கீங்களாம்மா? இருந்து பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருங்க. நீங்க இங்கேயே இருந்து கண்டுகளித்து விட்டு குழந்தைகளை அழைத்து செல்லுங்கள்.
கலைத்தாயும் கைத்தட்டுவார் உங்கள் நடனத்தை பார்த்தால். அடுத்ததாக டென்த் ஸ்டூடெண்ட்ஸ் உடைய டிராமா அம்மனின் ஆங்க்ரி மோட். இஎம்ஐ உடைய ஃபுல் ஃபார்ம் என்ன தெரியுமா குழந்தைகளை? ஈக்குவேட்டட் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட்னு சொல்லுவாங்க. அது அப்போ, ஆனால் இப்போ எவ்ரி மந்த் இம்சைன்னு தான் இனி சொல்லணும். இஎம்ஐ உடைய சமூக அவல நிலையை விளக்கும் வகையில் ஒரு நிமிடத்தில் எம் பள்ளி மாணவிகள் நிகழ் நிகழ்த்தப் போகும் அற்புத நாடகம்.
ஹலோ அம்மா, ப்ரோக்ராமில் இருக்கிற அனைத்து குழந்தைகளும் அந்தந்த இன்சார்ஜ் டீச்சர்கிட்ட ஒரு எண்ணிக்கை குறையாம இருக்கணும். என்னோட ஒப்புதல் இல்லாமல் யாரும் குழந்தைங்களை அனுப்பக்கூடாது. ப்ரோக்ராம் இன்சார்ஜ் டீச்சர்ஸ் வந்து ரொம்ப கவனமாக செயல்படணும். ஒவ்வொரு குழந்தையும் நீங்கள் உங்களோட கையில் வச்சுக்கணும். பதினோரு மணி ஆனாலும் அவங்கள நான் வீட்டுக்கு அனுப்பிட்டு பேரண்ட்ஸ் வந்தால் இல்லைன்னா நானே கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு தான் போகணும். இதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. டீச்சர்ஸ் யாரும் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும்.
இது ஒர்க் ஆகலையா? வேணாமாடா, ஒர்க் ஆகல தம்பி. ஒர்க் ஆ ஒர்க் வேணாமா?